life தமிழ் செய்திகள். இந்த வாரம் என்றும் இல்லாத அளவு சரிகமப நிகழ்ச்சியில் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமாக இருக்கின்றது. அதற்கான Promo வெளியானதும் மக்களுக்கு மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. saregamapaseniorsseason4 ரவுண்டில் சரிகமப சங்கமம் நிகழ்வு தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இந்த சுற்றில் ஒவ்வொரு பாடகரும் தங்கள் திறமைகளுக்கு மத்தியில் பாடல்களை மிகவும் இனிமையாக பாட இருக்கின்றார்கள். யார் இந்த சுற்றிலிருந்து நீக்கப்பட போகின்றார் என்பதை விட சகல பாடகர்களும் திறமையாக பாடி வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. எதிர்வருகின்ற சனிக்கிழமை 7 மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை 7 மணிக்கும் இந்த சரிகமப நிகழ்ச்சியை ஜீ தமிழ் தொலைக்காட்சியினூடாக வெளியாக்கப்பட இருக்கின்றன. அதற்கான episode நடைபெற்று வருவதால் அங்கிருந்து வரும் தகவல்கள் மிகவும் சுவாரஸ்யமானதாக அமைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்திரஜியை பொறுத்தவரையில் இந்த சுற்றில் என்ன பாடலை பாடப்போகின்றார் என்று ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு பாடகர்களும் தங்கள் திறமைகளை நிரூபித்து வருகின்றார்கள். அந்த வகையில் இலங்கையிலிருந்து சென்று தற்பொழுது பிரபல்யமாக பேசப்படும் இந்திரஜியின் நிலை என்ன என்பதுவே அவர்களின் கவலையாகும். ஆனால் இந்திரஜியின் நண்பர்கள் இந்திரஜி சரிகமப சங்கமம் நிகழ்ச்சியிலும் பாடப்போகின்றார் என்றதும் பெரும் ஆரவாரத்துடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடைபெறப் போகின்றது என்று அவதானிப்புக்கு மத்தியில் இசை அமைப்பாளர்களும் நடுவர்களும் இந்திரஜி அவர்கள் பாடும் விதத்தை பார்த்து வியந்து போயிருப்பது இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாகவும், இலங்கையின் பெருமையை அவர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையும் உருவாயிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கின்றன. ஆகவே இந்திரஜி அவர்கள் இந்த சரிகமப சங்கம நிகழ்ச்சியில் எந்த பாடலை பாடப்போகின்றார் என்பதுவே இங்கு கேள்வியாகும். ஆகவே அவர் பாடும் பாடலை கேட்பதற்காக பலரும் காத்து கொண்டிருப்பதும் அவருக்கான ரசிகர்கள் அதிகரித்து காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கதாகும்.